Welcome you on board. ஸ்கைஃப்ளைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
என்ன கொடுமைடா இது.
சார், நான் பிசினஸ் கிளாஸ்ல ட்ரை பண்ணேன்.
பசி உயிரை கொல்லுது, அதுக்கு மேல இதெல்லாம். Excuse me.
Yes sir.
எனக்கு ஒரு வெஜ் சாண்ட்விச், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், கொஞ்சம் முந்திரி.
சாரி சார், இன்னைக்கு நம்ம ஃப்ளைட்ல சாப்பாடு இல்ல.
உங்க விமான பயணம் சுகமாக இருக்கணும்னு விரும்புறோம்.
ஏன்?
விவசாயி லீவ்ல இருக்காரு.
வாட்?
அப்படி நடக்க முடியுமா? இல்லன்னே. விவசாயிகள்னா எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்கன்னு. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய அமைதி, வர்த்தகம், தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த உறுதி. குரோஷிய பிரதமருடன் இணைந்து பிரதமர் narendramodi கூட்டறிக்கை. பிரதமர் narendramodi யின் மூன்று நாடுகள் பயணம் நிறைவு. குரோஷியாவில் இருந்து புதுதில்லி புறப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் நிதி சேவையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ஃபின்டெக் சந்தை நானூறு மில்லியன் டாலருக்கு மேல் வளரும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை. ஆபரேஷன் சிந்துவை தொடங்கியது இந்தியா. ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று பத்து மாணவர்கள் தாயகம் திரும்பினர். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் கூகுளின் முதல் பாதுகாப்பு பொறியியல் மையம் ஹைதராபாத்தில் திறப்பு. ஆன்லைன் மோசடியில் இருந்து மக்களை பாதுகாக்க நடவடிக்கை. சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டாக் கட்டணமாக ஆண்டிற்கு மூன்றாயிரம் ரூபாய்க்கு பாஸ் வழங்கும் திட்டம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு. இஸ்ரேல் ஈரான் மோதல் இன்று ஏழாவது நாளாக தீவிரம். இரு நாடுகளும் பரஸ்பரம் வான்வழி தாக்குதல். இஸ்ரேல் ஈரான் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தயார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவிப்பு.
நாளை கூடுகிறது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம். ஈரான் கோரிக்கையை அடுத்து சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா ஆதரவுடன் நடைபெறுகிறது. மலேசியாவில் நடைபெறும் ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டி காலிறுதிக்கு முன்னேறினார் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார். சென்னையில் நடைபெறும் ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டி ஆண்கள் பிரிவில் எட்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கேரளாவை வீழ்த்தியது தமிழ்நாடு. டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடர் பதினாறாவது லீக் ஆட்டத்தில் நெல்லையை வீழ்த்தியது மதுரை அணி. விரிவான செய்திகள். உலகளாவிய அமைதி, வர்த்தகம், தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த குரோஷியாவும் இந்தியாவும் உறுதி பூண்டுள்ளதாக இரு நாட்டு தலைவர்களும் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரோஷியா சென்ற பிரதமர் narendramodi குரோஷிய பிரதமர் ஆண்ட்ரேஜ் பிளென்சிகோவுடன் பிரதிநிதிகள் குழு பேச்சுவார்த்தை நடத்தினது. பின்னர் இரு தலைவர்களும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் உலகளாவிய அமைதி, ஜனநாயக மதிப்புகள் மற்றும் வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரம் முழுவதும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான உறுதிப்பாட்டை வலியுறுத்தினர். ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, ஆசியாவாக இருந்தாலும் சரி, போர்க்களத்தில் தீர்வுகளை காண முடியாது என்று கூறிய பிரதமர் narendramodi மோதல்களுக்கு அமைதியான தீர்வை காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மட்டுமே முன்னோக்கி செல்லக்கூடிய பாதை என்று கூறிய பிரதமர் மோடி அனைத்து நாடுகளின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மதிப்பதில் இந்தியாவின் நிலையான நிலைப்பாட்டையும் மீண்டும் உறுதிப்படுத்தினார். பயங்கரவாதத்தை மனிதகுலத்தின் எதிரியாக கண்டித்த பிரதமர் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பெகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடன் ஒற்றுமையுடன் நின்றதற்காக குரோஷிய தலைமைக்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்தார். கடினமான காலங்களில் இத்தகைய ஆதரவு பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நட்பின் ஆழத்தை பிரதிபலிப்பதாகவும் அவர் கூறினார். மருந்துகள், விவசாயம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு வர்த்தகத்தை மேம்படுத்தவும் இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாக இரு நாடுகளும் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. தொடர்ந்து மூன்று நாடுகள் பயணம் நிறைவு பெற்றதை அடுத்து குரோஷியாவில் இருந்து புதுதில்லி புறப்பட்டார்.
துணிச்சலான தொலைநோக்கு பார்வையால் வழிநடத்தப்படும் இந்தியா உலகளாவிய முன்னேற்றத்தின் முன்னணியில் நிற்பதாக குரோஷிய பிரதமர் ஆண்ட்ரெஜ் பிளென்கோவிக் தெரிவித்துள்ளார். குரோஷியாவின் ஜாக்ரபில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பிற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்று பிரதமர் மோடியின் துடிப்பான தலைமையின் கீழ் இந்தியா உலகளாவிய தெற்கிற்கான வலுவான குரலாகவும் சர்வதேச அரங்கில் ஒரு சக்தி வாய்ந்த குரலாகவும் உருவெடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவிற்குள்ளும் எல்லைகளுக்கு அப்பாலும் அமைதியை மேம்படுத்துவதற்கும் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கும் இந்திய அரசு எடுக்கும் நீடித்த முயற்சிகளை குரோஷியா பாராட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Today, India stands at the vanguard of global progress, guided by a bold and inclusive vision for development, sustainability, and technical innovation. Under your dynamic leadership, India has emerged as a strong advocate for the Global South and a powerful voice on the international stage. Your successful hosting of twenty twenty-three G twenty Summit, as well as the upcoming Global Artificial Intelligence Summit, which is due February next year, are shining examples of this global leadership.
Operation Sindhu நடவடிக்கையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று பத்து மாணவர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் மோதல் நடைபெற்று வரும் நிலையில் ஈரானில் உள்ள இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. அதன் முதற்கட்டமாக நூற்று பத்து இந்திய மாணவர்கள் ஆபரேஷன் சிந்து மூலம் பாதுகாப்பாக தில்லி வந்தடைந்தனர். காலி அரசு பணியிடங்களை நிரப்புவதில் உறுதியான நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்ப்பு அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்து நிர்வாகத்தை திறமையுடன் கையாண்டு வருவதாக குறிப்பிட்டார். பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை நிரப்புவதில் அக்கறையுடன் அரசு செயல்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். தொழில்நுட்பத்தின் மூலம் அரசு பணிகள் அனைத்தும் எளிமையாக்கப்பட்டு வருவதாகவும் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் நூற்று தொன்னூறு பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக குஜராத் மாநிலம் அகமதாபாத் மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராகேஷ் ஜோஷி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அடையாளம் காணப்பட்ட உடல்களில் நூற்று ஐம்பத்தி ஏழு பேரின் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
நூற்று தொன்னூறு டிஎன்ஏ மாதிரிகளில் நூற்று இருபத்து மூன்று இந்தியர்கள், ஏழு போர்த்துகீசியர்கள், இருபத்தி ஏழு இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். நான்கு பேர் பயணிகள் அல்லாதவர்கள் மற்றும் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் என்றும் அவர் தெரிவித்தார். உயிர் பிழைத்த ஒரே ஒருவரான பிஸ்வாஸ் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு அவரது குடும்பத்தினருடன் வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராகேஷ் ஜோஷி குறிப்பிட்டுள்ளார். நிதிச்சேவையில் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ஃபின்டெக் சந்தை நானூறு மில்லியன் டாலருக்கு மேல் வளரும் என மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விழாவில் பேசிய நிதியமைச்சர், இந்திய ஃபின்டெக் கண்டுபிடிப்புகள் உலகளாவிய பொது பொருளாக மாறும் ஆற்றலை கொண்டுள்ளதாகவும் அவை பிற வளர்ந்து வரும் மற்றும் வளர்ந்த பொருளாதாரங்களுக்கு பயனளிக்கும் என்றும் கூறினார். இது இந்திய நிறுவனங்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளை திறக்கும் என்று கூறிய நிதியமைச்சர், பூட்டான், பிரான்ஸ், மொரீஷியஸ், நேபாளம், சிங்கப்பூர், இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட ஏழு நாடுகளில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட வணிக விற்பனை நிலையங்களில் யூபிஐ மூலம் சர்வதேச பரிவர்த்தனைகள் தற்போது ஏற்றுக்கொள்ளப்படுவதை எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வின் போது இந்தியாவில் டிஜிட்டல் கட்டணத்தில் சிறந்த செயல்திறனுக்கான டிஜிட்டல் கட்டண விருதுகளையும் நிதியமைச்சர் வழங்கினார். வேளாண் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் மூலம் பதிமூன்று கோடி விவசாயிகள் பலனடைந்திருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரம் கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் அரசின் திட்டங்களில் பலனடைந்திருப்பதாக கூறினார். வேளாண் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு அரசு செயல்பட்டு வருவதால் அது தொடர்பாக அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டதாக மத்திய அமைச்சர் தெரிவித்தார். வேளாண் துறையில் ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வுகள் காணப்பட்டு வருவதாகவும் சிவராஜ் சிங் சௌகான் கூறினார். தேசிய கல்விக் கொள்கை மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் சமத்துவமும் கல்விக்கான அணுகுமுறைகளும் வழங்கப்படும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் சமூக நீதி மற்றும் பள்ளி கல்வித்துறை ஆகியவை இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர், தேசிய கல்விக் கொள்கை அனைத்து குழந்தைகளுக்கும் சமத்துவத்தையும் கல்விக்கான அணுகுமுறைகளையும் வழங்கும் என்று கூறினார். இது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என்றும் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. நூறுக்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்குமா போகுது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நாளை நியூயார்க்கில் கூடுகிறது. ஈரான் விடுத்துள்ள கோரிக்கையை அடுத்து சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா ஆதரவுடன் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த அவசர அமர்வில் சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைமை இயக்குனர் ரஃபேல் குரோசி மற்றும் ஐநா அரசியல் விவகார தலைவர் ரோஸ்மேரி டிகார்லோ ஆகியோரின் விளக்கங்களை ஈரான் கோரியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற முதல் அமர்வை தொடர்ந்து ஈரான் குறித்த இரண்டாவது அவசர கூட்டமாக இது இருக்கும். காசி தமிழ் சங்கமம் பங்கேற்பாளர்களுக்கான பாராட்டு விழா சென்னையில் நேற்று நடைபெற்றது. சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஓவில் பங்கேற்றவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். காசி தமிழ் சங்கமம் மற்றும் அகஸ்தியர் தொடர்பாக நடைபெற்ற கட்டுரை போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களை ஆளுநர் ஆர் என் ரவி பாராட்டி பரிசு வழங்கினார். நிகழ்ச்சியில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவர் சுதா சேஷையன், சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டாக் கட்டணமாக ஆண்டிற்கு மூன்றாயிரம் ரூபாய்க்கு பாஸ் வழங்கும் திட்டம் மிகவும் பயனளிக்கும் திட்டம் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய நெடுஞ்சாலையில் பயணிப்போரின் செலவை எந்த திட்டம் குறைக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் சாதனை பட்டியலில் இது ஒரு மைல்கல் திட்டம் என்றும் எல் முருகன் கூறியுள்ளார். திட்டத்தை அறிவித்துள்ள சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரிக்கு நாட்டு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் கூகுளின் முதல் பாதுகாப்பு பொறியியல் மையம் ஹைதராபாத்தில் திறக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மோசடியில் இருந்து மக்களை பாதுகாக்கும் நடவடிக்கையாக இந்த மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இது உலகளவில் நான்காவது பாதுகாப்பு பொறியியல் மையம் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று ஹைதராபாத்தில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இந்த வசதியை திறந்து வைத்தார். கடந்த பதினேழாம் தேதி தலைநகர் தில்லியில் கூகுள் பாதுகாப்பு பொறியியல் மையம் தொடங்கப்பட்டது. ஆன்லைன் மோசடியில் இருந்து பயனர்களை பாதுகாப்பது, நிறுவனம் மற்றும் அரசாங்க உட்கட்டமைப்பை பாதுகாப்பது மற்றும் பொறுப்பான ஏஐ உருவாக்குவது ஆகியவற்றில் இந்த மையம் கவனம் செலுத்த உள்ளது. நடப்பு கல்வியாண்டில் மூன்று லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவியர் அரசு பள்ளிகளில் சேர்ந்திருப்பதாக தமிழக தொடக்கக் கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த இயக்குநரகம் தெரிவித்துள்ள செய்திக்குறிப்பில் கேஜி வகுப்புகளில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும், முதலாவது வகுப்பில் தமிழ் வழிக் கல்வியில் ஒரு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு மாணவர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில வழிக் கல்வியில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவர்களும், இரண்டாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை அறுபத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றோரு மாணவர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் மட்டும் அதிகபட்சமாக பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து மாணவர்களும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டு மாணவர்களும் அரசு பள்ளிகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கீழடி அகழாய்வு நிராகரிக்கப்பட்டால் அதனை எதிர்க்கும் முதல் குரலாக அஇஅதிமுக இருக்கும் என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கீழடியில் அகழாய்வு பணி முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது அதிமுக ஆட்சியில்தான் என கூறியுள்ளார். இந்த திட்டம் தொடர்பாக மத்திய அரசு கோரியுள்ள தரவுகளை கீழடி ஆய்வாளர்கள் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இனி வருவது மாநில செய்திகள். மத்திய மாநில அரசு திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை கீழப்புலியூரில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் தேவையூர் செந்துறை சாலையை பலப்படுத்தும் பணி உள்ளிட்ட பதினோரு கோடியே எண்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான முப்பத்து ஒன்பது புதிய திட்டப் பணிகளுக்கு மாநில அமைச்சர் சிவசங்கர் அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கும் தொடங்கி வைத்தார். அப்போது குறித்த காலத்திற்குள் அனைத்து பணிகளையும் முடிக்குமாறு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொண்டார். விழாவில் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் அக்குழு தலைவரும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ மணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காலாண்டிற்கு ஒருமுறை நடைபெறும் இந்த கூட்டத்தில் மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்தும் தொடர்புடைய அலுவலர்களுடன் திட்ட செயல்பாடுகளின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, தூய்மை பாரத இயக்கம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தேசிய புலனாய்வு முகமை அமைப்பு சோதனையின் போது ராஜா முகமது என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டார். பழனியை அடுத்த நெய்க்காரப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் ராஜா முகமது தேங்காய் வியாபாரம் செய்து வருகிறார். அவர் தடை செய்யப்பட்ட I S I S தீவிரவாத அமைப்பிற்கு ஆதரவாக சமூக வலைத்தளங்களில் செயல்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தேசிய புலனாய்வு முகமை காவலர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர். இந்நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் பழனிக்கு வந்த தேசிய புலனாய்வு முகமை காவல்துறையினர் ராஜா முகமதுவிடம் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் பழனி நகர காவல் நிலையத்திற்கும் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்வதற்காக அவரை கோவைக்கும் அழைத்துச் சென்றனர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த மின் மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. பின்னர் பேசிய அருண் நேரு, மத்திய அரசின் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில்களை விரிவுபடுத்தும் தொழில் முன்னோடிகளுக்கு தொழில் சார்ந்த மத்திய மாநில அரசின் கடன் உதவி திட்டங்களில் அதிக அளவில் கடன் உதவிகளை வழங்கி சுய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும் என தெரிவித்தார். கூடலூர் வனப்பகுதியில் மனித வனவிலங்கு மோதல்களை தடுக்க அதிநவீன தொழில்நுட்பங்களை வனத்துறையினர் அறிமுகப்படுத்தியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வருவது சமீப காலமாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கூடலூர் வனக்கோட்ட பகுதியில் மனித வனவிலங்கு மோதல்களை தடுக்கும் நோக்கில் தமிழ்நாடு வனத்துறை பல்வேறு நவீன தொழில்நுட்ப கண்காணிப்பு முறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதில் ஒன்றான அதிநவீன இரவு பார்வை வசதி கொண்ட தெர்மல் ட்ரோன்கள் மூலம் காட்டு யானைகளின் நடமாட்டங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான செயல் திட்டங்கள் கூடலூர் வனக்கோட்டத்தில் உயிர் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் பயனளிக்கும் வகையில் உள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
பப்பு, ஏ பப்பு, ரொம்ப பசிக்குது, வா போகலாம்.
என்ன அண்ணி? என்ன? அண்ணி நில்லுங்க. ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
காலி காலி, சாப்பாடு எங்க?
ஏய், எதுக்கு சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க?
தானியம் எதுவும் இல்லை மேடம்.
என்ன அண்ணி?
ஏன்?
என்ன விவசாயி விடுமுறையில இருக்கிறாரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும் எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
குறைந்த கட்டணத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் விபத்து காப்பீட்டு திட்டம் அஞ்சல் துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
விபத்துக்கு விடுமுறை கிடையாது. அதிகரிக்கும் வாகனங்களாலும் போக்குவரத்து விதி மீறல்களாலும் விபத்துகள் நேரிடுகின்றன. இதுபோன்ற விபத்துகளால் உயிரிழப்பு நேரிடும் போது சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் நிலை குலைந்து போய்விடுகின்றன. அன்பிற்குரிய நபர் உயிரோடு இல்லை என்ற நிலையால் தவிக்கும் குடும்பங்கள் அவர் வருவாய் ஈட்டக்கூடிய நபராக இருந்தால் பொருளாதார சுமையையும் சேர்த்து சுமக்கின்றன. இதற்கு தீர்வு காணும் வகையில் இந்திய அஞ்சல் துறை மிக குறைந்த கட்டணத்தில் அதிகபட்ச இழப்பீடு தரும் வகையில் விபத்து காப்பீட்டு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஆண்டுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டினால் பத்து லட்சம் ரூபாயும், எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டினால் பதினைந்து லட்சம் ரூபாயும் விபத்து காப்பீட்டுக்கு கிடைக்கும் வகையில் காப்பீட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சேர்ந்துள்ள நிலையில் வீட்டில் இருந்தபடியே அங்கு வரும் அஞ்சல்காரர் வாயிலாக காப்பீட்டு திட்டத்தில் சேரும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் முனிகிருஷ்ணன்.
இதுவரை இத்திட்டத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்து பயனடைந்துள்ளனர். இதில் வரும் கிளைம் விரைவாக செயல்படு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு பொதுமக்கள் அருகிலுள்ள தலைமை அருகிலுள்ள தபால் அலுவலகத்திலோ அல்லது வீடு தேடி வரும் போஸ்ட்மேன் மூலமாகவும் இதில் சேர்ந்து பயனடைய முடியும். ஜூன் பத்து முதல் முப்பது வரை சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய அஞ்சல் துறையின் சார்பாக சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ பொதுமக்கள் அனைவரும் இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவமனையில் உள் நோயாளியாக தங்கி சிகிச்சை பெறுவோருக்கு இந்த விபத்து காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் ரூபாய் வரையும் உதவியாக கிடைக்கிறது. அதிக அளவில் பயணங்களை மேற்கொள்வோர் அஞ்சல் துறையின் இதுபோன்ற காப்பீட்டு திட்டங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே குடும்பங்களை நேசிப்போரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இஸ்ரேல் ஈரான் இடையே இன்று ஏழாவது நாளாக நீடிக்கும் போரால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இருதரப்பிலும் மாறி மாறி ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றம் நீடித்து வருகிறது. தெஹ்ரானில் உள்ள முக்கியமான ஆயுத உற்பத்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விமானப்படை போர் விமானங்கள் ஈடுபட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கு வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் உயர் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி சமூக ஊடக பதிவு ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
சரணடைய முடியாது என்றும் இறுதி வரை தாக்குதல் தொடரும் என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான போரில் அமெரிக்கா தலையிட்டு ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவின் தளங்களை குறிவைத்து ஈரான் தாக்கும் என ஐநாவுக்கான ஈரான் தூதர் உறுதியுடன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஐந்து நாட்களில் ஈரானில் ஆயிரத்து நூறு இலக்குகளை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் எஃபி டெஃப்ரின் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பொருளாதார மன்றத்தில் நடைபெற்ற வட்டமேசை அமர்வில் பேசிய புட்டின், சமரச தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையை நடத்த ரஷ்யா உதவும் என்றார். இஸ்ரேலிய பாதுகாப்பு தொடர்பான கவலைகளை தணித்து தெஹ்ரான் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர அனுமதிக்கும் ஒரு தீர்வை அடைய முடியும் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடர் போட்டியின் பதினாறாவது லீக் ஆட்டத்தில் நெல்லையை பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மதுரை அணி வெற்றி பெற்றது. சேலத்தில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற நெல்லை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய மதுரை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. பின்னர் நூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஆடிய நெல்லை அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று ஐம்பத்தி எட்டு ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனால் பத்து ரன்கள் வித்தியாசத்தில் மதுரை அணி வெற்றி பெற்றது. மலேசியாவில் நடைபெறும் ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார். ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டிகள் மலேசியாவில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற காலிறுதி சுற்றுக்கு முந்தைய ஆட்டத்தில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் ஜப்பானின் டொமோடகா என்டோவுடன் மோதினார். இதில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று செந்தில்குமார் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார். சென்னையில் நடைபெறும் ஹாக்கி இந்திய மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டியில் ஆண்கள் பிரிவில் எட்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கேரளாவை வீழ்த்தி தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றது. இந்திய மாஸ்டர்ஸ் ஹாக்கி போட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நேற்று சென்னையில் தொடங்கியது. ஆண்கள் பிரிவு ஆட்டத்தில் பஞ்சாப் புதுச்சேரி அணிகள் மோதின. இதில் பஞ்சாப் அணி புதுச்சேரி அணியை மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. இதேபோல் கேரளா தமிழ்நாடு அணிகளுக்கு இடையேயான ஆட்டத்தில் தமிழ்நாடு அணி எட்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கேரளாவை வீழ்த்தியது.
மகளிருக்கான போட்டியில் கர்நாடக அணி ஏழுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கேரள அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி தமிழ் நியூஸ் என்ற சேனலிலும், முகநூலில் டிடி தமிழ் நியூஸ் என்ற பக்கத்திலும், சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி தமிழ் நியூஸ் என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.